RCB fans அப்படின்னா முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது லாயல், உண்மையான அன்பு தான்.
கோலியை விட்டா டீம் இல்ல ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ.
ஒரு அந்த லாஸ்ட் மேட்ச்லாம் பார்க்கவே முடியல.
ஆர்சிபியோட 18 வருட கடின உழைப்பிற்கும் அவமானத்திற்கும் கிடைத்த வெற்றி தான் இந்த வெற்றி. சிஎஸ்கே, எம்ஐ போன்ற அணிகளுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு. ஏன்னா அவங்க ஏற்கனவே பல வெற்றிகளை கொடுத்திருக்காங்க. 17 வருட தொடர் தோல்விக்கு அப்புறமும் ஒரு அணிக்காக இவ்வளவு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குன்னா அது ஒரே ஒரு காரணம், விராட் கோலி அப்படின்ற ஒரு மனுஷனுக்காக மட்டும்தான்.
ஆனாலும் அவர் விடாம அவர் வந்து முயற்சி பண்ணிட்டே இருக்கு பாத்தீங்களா, அந்த விஷயம் வந்து அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உலக கோப்பையிலிருந்து பல கோப்பைகளை வென்றெடுக்க உறுதுணையா இருந்த விராட் கோலியால ஐபிஎல் கோப்பையை தொட முடியல அப்படிங்கிற மிகப்பெரிய வருத்தம் இருந்தாலும் அவர் நினைச்சிருந்தா எந்த டீம்ல வேணா போய் விளையாண்டுருக்கலாம், மிகச்சிறந்த வீரர். ஆனா நான் ஆர்சிபிக்காக தான் விளையாடுவேன்னு சொல்லி தொடர்ச்சியா 18 வருஷம் விளையாண்டு இன்னைக்கு வெற்றியையும் தேடி கொடுத்திருக்காரு. நீங்க எல்லாம் ஐபிஎல் கப்பை தொடவே தகுதி இல்லை, உங்களுக்கெல்லாம் டீ கப்பு காஃபி கப்பை தான் தூக்கிட்டு நிக்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவு அவமானங்கள் இருந்தாலும் நான் ஆர்சிபிக்காக தான் இருப்பேன்னு சொல்லி அவருடைய ரசிகர்களும் அவரை மாதிரியே நேர்மையா இருந்திருக்காங்க.
அவர் அந்த லாஸ்ட் மேட்ச்லாம் பார்க்கவே முடியல.
நேற்று மேட்ச் முடிகிற தருணத்துல வந்துருச்சு, கிட்டத்தட்ட ஆர்சிபி தான் ஜெயிக்க போறாங்க அப்படின்றது தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் விராட் கோலியை காமிக்கிறாங்க. அவர் கண்கள்ல கண்ணீர் வழிஞ்சு நிக்குது. அந்த தருணத்தை பார்க்கும்போது அவரை தோல்ல சுமந்துக்கிட்டு நீ ஜெயிச்சிட்ட மாறா அப்படின்னு சொல்லி மைதானம் முழுக்க சுத்தணும்னு பாக்குற நம்மளுக்கே தோணுது. ஆர்சிபி வெற்றி அப்படின்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் புல் அரிச்சிருச்சுங்க. உண்மையாலுமே இந்த தருணத்துக்காக தான் 18 வருஷம் காத்துக்கிட்டு இருந்தோம். அவர் வெற்றியை அவர் மட்டும் பகிர்ந்துக்காம முன்னாள் வீரர்களை கூப்பிட்டு கௌரவப்படுத்தணும்னு நினைச்சாரு பாத்தீங்களா? இந்த மாதிரிலாம் எத்தனை பேர்த்தால செய்ய முடியும்? ஏபிடி வில்லியர்ஸ், கெயில், நீங்கெல்லாம் வாங்க, நம்மெல்லாம் சேர்ந்து அந்த வெற்றியை கொண்டாடலாம் அப்படின்றதெல்லாம் விராட் கோலியால மட்டும்தான் முடியும். நேத்து நெறியாளர் கேக்குறாங்க, அப்ப அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இன்னைக்கு இரவு நான் போய் ஒரு குழந்தை மாதிரி தூங்க போறேன், எந்த ஒரு கவலையும் இல்லாம அப்படின்னு சொல்லும் போது, நீ போ தலைவா, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற அந்த தருணம் மாதிரி தான் இருந்தது. நேற்று பஞ்சாப் ஜெயிச்சிருந்தா அது ஒரு மாநிலத்தோட வெற்றியா மட்டும்தான் இருந்திருக்கும். ஆனா ஆர்சிபி ஜெயிச்சதுனால ஒட்டுமொத்த இந்தியாவில இருக்க எல்லா மாநிலமும் ஜெயிச்ச மாதிரி கொண்டாடுறாங்க. பெங்களூர் தாங்க ஜெயிச்சது, தமிழ்நாட்டுல இருக்கவங்க எதுக்கெல்லாம் கொண்டாடணும்? அதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் விராட் கோலி அப்படின்ற அந்த ஒற்றை மனுஷனுக்காக மட்டும்தான். 18 அப்படிங்கிறது வெறும் நம்பர் கிடையாது, எமோஷன்.